முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லாமல் நானே வந்து உன் வேலையை முடித்து தருவேன். இப்பொழுது உன்னுடைய துணை ஒருவரிடம் அவமானப்பட்டு தலை குனிந்து நின்று கொண்டு இருக்கின்றார். என்னப்பா சொல்கிறீர்கள்? என் துணை என்ன தவறு செய்தார்? அவர் ஏன் தலை குனிந்து நிற்க வேண்டும்? நானும் என்னுடைய துணையும் சந்தோஷமாகத்தானே இருக்கின்றோம். ஏன் அப்பா எங்களுக்குள் இப்படி ஒரு தண்டனை? அவரை எக்காரணத்து கொண்டும் யார் முன்னாடியும் தலை குனிய நான் விடமாட்டேன். என்னப்பா சொல்கிறீர்கள் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே. ஆம் தங்கமே, உனக்கு அவர் நல்லது செய்து செய்து விட்டுத்தான் இப்பொழுது தலை குனிந்து நிற்கின்றார். அவர் அவருடைய அம்மாவிடம் உன்னை பற்றி பேசி உனக்கு உறுதுணையாக நின்றபோது அவர்கள் ஏதோ பேசி விட்டதால் தலை குனிந்து நின்று விட்டார் தங்கமே. காரணம் நீயாகத்தான் இருக்கின்றாய். ஆனால் இதிலிருந்து ஒன்றை புரிந்து கொள் தங்கமே, உன் துணைக்கு உன்மேல் எவ்வளவு பாசம் என்று. அவர்கள் உன்னை பற்றி ஒரு அவதூறாக பேசிய போது அவருடைய முகம் சுட்டெரிக்கும் சூரியனை போல மாறிவிட்டது. இருந்தாலும் அந்த இடத்தில் பேச முடியாத சூழ்நிலையால் தலை குனிந்து விட்டார். அதனால்தான் நீ இப்பொழுது நான் சொல்லும்படி நடந்து கொள். உன் துணையிடம் அன்பாக இரு. எப்போதும் உன் விருப்பம் போல் செய் அப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகி கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. என் கண்களிலிருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக்கொண்டு இருக்கின்றேன். நான் இருக்க கவலை ஏன்? விரைவில் உன் கவலையை தீர்ப்பேன். என்னை நம்பு. நீயும் உன்னுடைய துணையும் இணைந்து சேர்ந்து அனைவரும் முன்னிலையிலும் ஒன்றாக இணைந்து வாழப் போகிறீர்கள். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.